மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றத்திற்கான அமைப்புகள் ஏற்பட்டுச்சுங்க. இருந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுச்சு. ஜாயின் பண்ண வேலையிலிருந்து வெளியில் வந்து இன்னொரு வேலை தேடுறது, அந்த வேலைக்காக ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருந்து இன்னொரு வேலை கண்டுபிடிச்சி போகிறது, இருந்த வேலையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துக்கிட்டு எப்படா வேலை மாறுவோன்ற ஃபீல்டில் இன்னமும் இருந்துட்டு இருக்கிறது. இப்படி வேலையில் அசௌகரியங்கள் நிறைய இருந்துச்சுங்க. கையில் காசு பணம் புழங்குங்க, சரிங்களா? செலவும் இருந்திருக்கும். 2023 நிறைய செலவு, தண்ட செலவு, ட்ராவல், நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, நிறைய அலைச்சல் இருந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு தேவையில்லாமல் வேறு வழி இல்லாமல் சுச்சுவேஷன்னால காசு எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டிய சூழலுக்கெல்லாம் நீங்கள் ஆளாகி, தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் 2023 கிட்டத்தட்ட வந்து ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தொழிலில் பல பிரச்சனைகள் இருந்ததுங்க. தொழிலில் கடுமையான விரக்தி, எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, இந்த தொழிலே வேணாம், வேற தொழிலுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தொழிலையே டோட்டலாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மன சங்கடங்களை ஏற்படுத்துவாருங்க. வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், இடமாற்றம், தாயாரின் உடல்நிலையில் சங்கடம், அம்மாவுக்கு அடிபடுறது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுனால ஏற்படுற ஏக்கம், அல்லது அம்மா கூட சண்டையோ மனஸ்தாபமோ இதனால ஏதாவது ஒன்று, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால அம்மாவினுடைய அந்த அமைப்புகளில் சங்கடம், கஷ்டம், செலவுகள் ஏற்பட்டிருக்கும். வீடு கட்டுறதுக்கு மகர ராசி மகர லக்னக்காரங்க யாராவது ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடு விஷயத்துலையுமே நிறைய இழுவை ஏற்பட்டிருக்குங்க. நான்காம் இடத்துல ராகு சில நேரங்களில் எதிர்பாரா திடீர் திருப்பங்களையும் மாற்றங்களையும் நான்காம் இடம் சார்ந்து ஏற்படுத்துவார். வண்டி வாகனங்கள், புதுசாக வண்டி வாங்கியிருக்கலாம், இருந்த பழைய வண்டி விற்கிறதுக்கான அமைப்பு, பழுதாய் அடிக்கடி பழுதாய் போய் வண்டி நின்று போகிறது, அதனால எனக்கு போக்குவரத்துக்கு வழி இல்லாமல் நான் வேற ஒரு வண்டி வாங்க வேண்டியதாக இருக்குது, இல்லை டாக்ஸி புக் பண்ணி போகிறேன், இந்த மாதிரி போக்குவரத்துல இந்த ராகு கடுமையான அலைச்சல்களையும் பாதிப்புகளையும் கொடுத்தாருங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிச்சிருக்கும். புது முயற்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மன நிம்மதியே இல்லாமல் போயிடுங்க. மனக்குழப்பம், மன நிம்மதின்றது கடுமையாக இருந்தது. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் இருந்த சனி உங்க எட்டாம் வீட்டை பார்த்தாரு. ஸோ என்ன எட்டாம் வீடுனா நிறைய மகர ராசி லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குங்க. ரொம்ப காலமாக கல்யாணம் ஆகாமல் ஓல்டு ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களாம் இருப்பாங்கல்ல, ஏதாவது தோஷத்தினாலேயோ இல்லை வேற ஏதாவது காரணத்தினாலேயோ கல்யாணம் லேட் ஆகி டிலே ஆகிட்டே இருந்தோம், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கூட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கும், கல்யாணம் ஆயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ஆல்ரெடி கல்யாணம் ஆகி குடும்பஸ்தனாக இருக்கக்கூடிய மகர ராசி லக்ன நேயர்களுக்கு வீடு சம்பந்தமாகவும் உறவினர்கள் சம்பந்தமாகவும் பல விஷயங்கள்ல மனக்குழப்பமும் கஷ்டமும் சங்கடங்களும் இருந்ததாக இருந்தது. சரி, இப்போ 2024க்கு வந்துடுவோம். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களை. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். 24க்கு வந்துடுவோம். சனி அதே ரெண்டாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நல்லா இருக்கார். 2024 ஜனவரி 1லேருந்து ஜூன் மாதம் பாதி வரைக்கும் சனி நேரான பாதையில் போறார். ஸோ கிட்டத்தட்ட பாதி வருஷம், புரிஞ்சுதா? ஸோ சனியால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஜூன் பாதிக்கு மேலே அந்தாண்ட அக்டோபர் வரைக்கும் சனி வந்து வக்கர நிலையில போறார். அப்போ சிறு சிறு குழப்பங்கள், சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு சங்கடங்கள் சனீஸ்வரன் வக்கரம் அடைஞ்சதுனால ஏற்படும் திடீர் திடீர்னு. உதாரணத்துக்கு தனஸ்தானத்துல சனி இருந்தாரா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இழுத்துக்கிட்டு இருந்தது, திடீர்னு பணம் கைக்கு வரும். நன்மையும் நடக்கும். சனி வக்கரமான கெடுதல் மட்டும் நடக்கணும்னு கிடையாது, நன்மையும் சில நேரம் நடக்கும். ஆனா திடீர்னு நடக்கும். எது நடந்தாலும் அந்த பணம் இழுத்துக்கிட்டு இருந்த பணம் கைக்கு வந்துடும். ஆனா அதே மாதிரி நீங்க யாருக்காவது கொடுக்க வேண்டியது கொஞ்சம் அவசரப்பட்டு வட்டிக்கு கடன் வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு, சில நேரங்களில் லோன் எடுத்து கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு உங்களை தள்ளிடுவாங்க. குடும்பஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கார் இல்லையா? ஸோ குடும்பத்தின் மேல அதிகப்படியான கவலை, சங்கடம், குடும்பத்தாருக்காக அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றது, எப்ப பார்த்தாலும் குடும்பத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறது, இதனால சில மன வருத்தங்கள், தொழிலை சரியா பார்க்க முடியாம போறது, இந்த மாதிரி சங்கடங்களும் அந்த ஜூன் டு அக்டோபர் டைம்ல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வார்த்தைகள், சொல்லக்கூடிய வார்த்தைகளில் கடுமை இருக்கிறதுனால, கடுமையான வார்த்தைகளை நீங்க பேசுறதுனால உங்க துணைவன் அல்லது உங்களுடைய காதலன் அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் யார்கிட்டயாவது சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளும் அந்த ஜூன் டு அக்டோபர் ஏற்பட்டுரும். இது சனியால. இதை தவிர சனியால எந்த கெடுதலும் இல்லை, வருஷம் ஃபுல்லா சூப்பரா இருக்கு. ஓகே, இதுவுமே கெடுதல் கிடையாதுங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள், லாங் டேர்ம்லாம் இருக்காது, அப்பப்போ வரும், அப்புறம் தலை தூக்கம், அப்புறம் போயிடும், அந்த மாதிரி தான் இருக்கும். சனி வந்து உங்களுக்கு பாதச்சனியா இருந்தாலும் கெடுக்கிற இடத்துல இல்லை, கவலைப்படாதீங்க. குருவுக்கு வருவோம். குரு இந்த ஜனவரி 2024 ஸ்டார்டிங்ல உங்களுடைய 4ஆம் இடத்தில் கேந்திர ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்காருங்க. இது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா ராகு கிட்ட இருந்து குரு விலகி இருக்கிறதே ஒரு சிறப்புங்க. சரிங்களா? சூப்பரா இருக்கும் அது. அப்ப குருவால வீடு வாங்குற விஷயம், வீடு விற்கிற விஷயம், வீட்டுல ஏதாவது மராமத்து வேலைகள் செய்யற விஷயங்கள், இது அத்தனையுமே சிறப்பா முடியுங்க. ரொம்ப காலமா இழுத்துக்கிட்டு இருந்த லோன் ப்ராசஸ் கூட டக்குன்னு நடந்து வீடு வாங்குறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். வாகன அபிவிருத்தி, புதுசா கார் வாங்குறது, புதுசா வண்டி வாங்குறது, நீங்க ஒர்க் பண்ற இடத்துக்காக புதுசா ஒரு வெஹிக்கிள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் அது வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இந்த டைம்ல இந்த குரு 4ஆம் இடத்த குருவால இருக்குங்க. 4இல் இருக்கும் குரு 10ஆம் இடத்திற்கு பார்வையை செலுத்துவதால் தொழிலில் இருந்த கஷ்டங்கள் நீங்கி தொழில் அபிவிருத்தி நடக்கும். வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கும் இந்த ஜனவரிக்கு பிறகு அந்த குருவால வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சி வேலையில சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான லாபமும் முன்னேற்றமும், ஒரு பதவி உயர்வு அல்லது மேலதிகாரிகள் கிட்ட இருந்து ஒரு நல்ல பாராட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். ஸோ வேலை சூப்பருங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்த கேதுவும் நகர்ந்துட்டாரு ஜனவரியிலேருந்து. ஸோ ஜனவரியில கேதுவும் அங்கே இல்லை, 10ஆம் இடத்திற்கு குருவினுடைய சுப பார்வை சூப்பராக இருக்கு. தொழிலில் அட்டகாசமாக தொழில் நல்லா போகுங்க. மே மாதத்திற்கு பிறகு குரு என்ன பண்றாரு, 5ஆம் இடத்துக்கு போய் உங்க 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதுவும் சூப்பருங்க. ஏன்னா குரு வந்து பூரண சுபகிரகம். அவர் திரிகோணங்கள்ல நல்ல சுபத்துவமான பலன்களை கொடுப்பார்ன்றது வந்து ஒரு அமைப்பு. என்னதான் ஒரு விரையாதிபதியா இருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு போறது ஒரு வகையில் நல்லதுதான். குலதெய்வ அனுகூலம் அதிகரிக்கும். குலதெய்வத்தினுடைய ஒரு ஒரு சப்போர்ட், ஒரு நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு துணை, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்திற்கு ஏதாவது செய்யணும், கோயில் கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம குலதெய்வத்துக்காக செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டு செய்ய முடியாமல் இருந்தால் அந்த விஷயங்களையும் இப்போ உங்களால் செய்ய முடியும். அதே மாதிரி பிள்ளைங்கள் விஷயத்துல நன்மை, பிள்ளைகளால் நல்ல முன்னேற்றம், பிள்ளைகள் நல்லா படிக்கிறது, பிள்ளைகளுக்கு சட்டுன்னு கல்யாணமோ அல்லது வேலையோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள் செட் ஆகிறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த டைம்ல உங்களுக்கு நிச்சயமா நல்லா நடக்குங்க. சரிங்களா? அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ கடைசியா ராகு கேதுக்கு வருவோம். ராகு கேது என்ன பண்றாங்க, 3ஆம் இடத்துக்கு வந்துட்டாங்க. போன வருடங்கள்ல 3ல குரு பாதி வருஷம் இருந்து நன்மையை கொடுத்து மீதி பாதி வருஷம் கெடுத்தாரு. கிட்டத்தட்ட 7 மாசம். இப்போ 3ஆம் இடத்துக்கு ராகு வந்து பெரிய பெரிய கான்டாக்ட் உங்களுக்கு ஏற்படும், பெரிய பெரிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு தொழில் பண்றவங்களுக்கு இன்னும் 3 தொழில் பண்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். எதை பண்றது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு தொழிலில் அபிவிருத்தியும் முன்னேற்றமும் ஏற்படும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு லாபம் நிச்சயமாக பல மடங்கு இரண்டாவது பாதி இந்த வருஷத்துல அதிகரிக்கும். முதல் பாதியுமே நல்லா இருக்கும், ஆனா குறிப்பா இரண்டாவது பாதியில நல்ல லாபம் அதிகரிக்கும். தொழில நல்ல ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம், புது தொழில்களில் பெருசா அச்சீவ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதனால கவலைப்பட வேண்டாம். இல்லையா? இது வந்து ராகுவால. சரி, கேதுவுக்கு வருவோம். கேது கன்னி ராசியில 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ ஞான மோட்சக்காரகன் கேது பாக்யஸ்தானம் ஞானஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்துல வரும்போது ஆன்மீக பற்றியும் தெய்வ நம்பிக்கையும் தெய்வத்தினுடைய வழிகாட்டுதலையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்க கூடவே துணையா நிற்கிற அந்த அமைப்புகளையும் ஏற்படுத்துவாருங்க. கேது 9ஆம் இடத்திற்கு வருவதால் ஏற்படக்கூடிய நன்மை, புரியுதுங்களா? அப்போ இந்த அமைப்பின்படி உங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே தொழில் லாபம், புதுசாக வேலை கிடைக்கிறது, வேலை ஆல்ரெடி இருக்கிற வேலை சரியில்லைன்னா இன்னொரு நல்ல வேலைக்கு போகிறது, ஃப்ரெஷருக்கு வேலை வாங்குறது, வேலை கிடைக்கிறது, ஹையர் எஜுகேஷனில் செகண்ட் ஹாஃபில் உயர்கல்வியில் நல்லா முன்னேறுறது, இப்படி எல்லாமே சூப்பராக ஒத்து வருதுங்க இந்த 2024 2023 கம்பேர் பண்ணும்போது. சரிங்களா? ஒரு விஷயம் 2023 விட இந்த 2024 கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னா அப்படி எதுவுமே இல்லைங்க. கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒன்று போன வருஷத்துக்கு சமமாக இருக்கும் சில துறைகள், பல துறைகள் போன வருஷத்தை விட பல மடங்கு பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் பயப்படவே தேவையில்லை, அருமையாக இருக்குது. உங்களுக்கு இந்த மகர ராசி லக்னத்தாருக்கு 2024 தெய்வம் வழிபாடுகள் எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு ஒரு இந்த முழு புத்தாண்டு பலன்கள் போட்டிருக்கேன் இல்லையா மகரத்திற்கு, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். சரியா? ஸோ அந்த வீடியோவில் லிஸ்ட்டில் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் பாருங்கள். இல்லைனா போய் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு பலன்களில் மகரத்தில் உங்களுக்கு கடைசியில் வந்துட்டு அந்த பரிகாரங்கள் வரும். ஸோ அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அப்போ பரிகாரங்கள் அதை பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இது இப்போ நான் சொன்ன எல்லாமே கோச்சார பலன். சிலருக்கு நல்ல தசபுக்தி இருக்கும்போது இதெல்லாம் இன்னும் டபுள் மடங்காக கிடைக்குங்க. சிலருக்கு தசபுக்தி மோசமாக இருக்குது, கிரக நிலைகள் அவங்க பிறந்த ஜாதகத்தில் சரியில்லாத கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இப்போ கடுமையானா மோசமாக இருக்காது, நான் சொன்ன அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஆவரேஜாக அப்படியே போகும், ஆஹா ஓஹோன்னு இல்லை அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிட்டு முக்கிய முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? ஸோ தயவுசெய்து ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்குங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி பேர் வைக்கணும்னாலோ, பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதணும்னாலோ, திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது முக்கியமான விஷயங்களுக்கு பரிகாரமோ அல்லது சொல்யூஷனோ தேவைன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அலைபேசி மூலமாகவும் பண்ணலாம், வாட்ஸ்அப் மூலமாகவும் பண்ணலாம். சரிங்களா? உங்களுக்கு துல்லியமான பலன்களை கணித்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் நான் நிறைய விஷயம் கடந்த காலத்தையும் இப்பயும் நிகழ்காலத்தையும் பற்றி நான் சொல்லியிருக்கேன்ல, அதில் கடந்த காலத்தில் உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நடந்திருந்தா கமெண்ட்ல போடுங்கப்பா, சார் எனக்கு நடந்துருந்துச்சு, சார் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி பதிவுகளை பார்க்குற நேயர்கள் கமெண்ட் செக்ஷன் போய் பார்க்குறது எதுக்குன்னா, சொல்லியிருக்க விஷயங்கள் யாருக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்றதுக்கு தான். ஸோ அப்போ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் போடும்போது அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை தைரியம் வரும். அதுதான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி ராசி பலன்கள் வீடியோ பார்க்குறதெல்லாம் எதுக்கு? ஒரு நம்பிக்கை வந்து அடுத்த காலத்தில் நம்ம நல்லா வருவோன்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம முன்னோக்கி நகர்றதுக்கு தானே. ஸோ அந்த வேலையை கொஞ்சம் செஞ்சிருங்க. கமெண்ட் ஒரு லைன் எழுதுனா கூட போதும். சரிங்களா? சரி, கமெண்ட்ல கேட்க முடியாத அளவுக்கு பெரிய கேள்வி இருந்தால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, இல்லை ஃபோன் பண்ணுங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் மற்ற மகர ராசி லக்னத்தாருக்கும். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அவங்களுக்கும் இது யூஸாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்குள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.